இலங்கையிலே வாழுகின்ற மும்மொழி பேசுகின்ற மக்களும் இப்பொழுது ஓரளவு சுவாசிக்கக்கூடியவாறு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே இராணுவத்தினுடைய பெரிய பங்கு இருக்கிறது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் தாங்கள் தங்களுடைய வீட்டிற்காக அல்ல, நாட்டிற்காகத்தான் போராடியவர்கள், உயிரை கொடுத்து தொழில் செய்தவர்கள், வேலை செய்தவர்கள். இப்பொழுது நாங்கள் செய்ய வேண்டிய விடயம், தமிழர்கள் அழிக்கப்பட்டார்கள், சிங்கள ஆமி அழித்தது, இயக்கங்கள் இயக்கங்களை அழித்தது, நீ எட்டப்பன், நீ கொட்டுக்குழு, அப்படி அல்லாமல் தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேருங்கள். அனுரா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்தார்கள், தையிட்டியை பற்றி ஒரு சர்ச்சையான விடயத்தை கூறிவிட்டு சென்று விட்டார்கள். அதை சுட்டி காட்ட வேண்டும். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு சிறிய செய்தி. ஆம், நாங்கள் இலங்கை திருநாட்டிலே அமைதி ஏற்பட வேண்டும் என்று பல உயிர்களை காவு கொடுத்திருக்கின்றோம். நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம் அது. நாங்கள் எங்களுடைய ஈழத்தமிழர்கள் மாத்திரமல்ல, இராணுவ வீரர்கள் கூட இலங்கையிலே ஒரு அமைதி வர வேண்டும் என்று பாடுபட்டவர்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சில அசம்பாவிதங்கள் தமிழ் குழுக்களுக்கிடையே, போராட்ட குழுக்களுக்கிடையே அடிபாடுகள், அழிக்கப்பட்டவை, பொறாமைகள், போட்டிகள், பதவி மோகங்கள் மற்றும் காட்டிக் கொடுப்புகள், இப்படி பல இருந்திருந்தாலும் கூட, அதாவது ஒவ்வொரு குழுக்களுக்குள்ளேயும் இருந்தாலும் கூட அல்லது குழுக்களுக்கு இடையே இருந்தாலும் கூட, உண்மையிலேயே தமிழ் மக்களுக்காக பாடுபட்டவர்கள் தான் அனைவரும். சரி, அது ஒரு புறம் இருக்கு. அதே வேளையிலே இராணுவம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது, இராணுவம், ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் தாங்கள் தங்களுடைய வீட்டிற்காக அல்ல, நாட்டிற்காகத்தான் போராடியவர்கள், உயிரை கொடுத்து தொழில் செய்தவர்கள், வேலை செய்தவர்கள். அவர்கள் உண்மையிலேயே தங்களுடைய நாட்டினுடைய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக, அமைதியை ஏற்படுத்துவதற்காக கூலிக்காக வேலை செய்தவர்கள். இருந்தாலும் மனச்சுத்தியோடு வேலை செய்தவர்களும் பலர் இருக்கிறார்கள். அங்கேயும் அந்த இராணுவத்துக்குள்ளேயும் காட்டிக் கொடுப்புகள் மற்றும் துஷ்பிரயோகங்கள், தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் என்று ஒரு சில காடையர்களும் இருந்தது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. கடைசி யுத்தத்திலே அவர்கள்தான் அந்த கொலைகள், கொள்ளைகள், துஷ்பிரயோகங்கள் இதையெல்லாம் செய்தவர்கள். அதற்காக நாங்கள் ஆயுத குழுக்களிலேயும் அனைவரும் கெட்டவர்களும் அல்ல, நல்லவர்களும் அல்ல. அதே வேளையிலே இராணுவத்திலேயும் அனைவரும் கெட்டவர்களும் அல்ல, நல்லவர்களும் அல்ல. அந்த வகையிலே அங்கேயும் சரி இங்கேயும் சரி ஒரு சிலரால் தான் அந்த போராட்டமாக இருக்கட்டும், அந்த போராக இருக்கட்டும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதாவது தமிழ் தரப்பிலே பேரழிவை ஏற்படுத்தியதும் இராணுவ தரப்பிலேயும் பேரழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. இருந்தாலும் இலங்கையிலே வாழுகின்ற மும்மொழி பேசுகின்ற மக்களும் இப்பொழுது ஓரளவு சுவாசிக்கக்கூடியவாறு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே இராணுவத்தினுடைய பெரிய பங்கு இருக்கிறது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் கூட அதன் பிற்பாடு அந்த இராணுவத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு புறந்தள்ளிவிட்டு அந்த தமிழ் போராடிய அந்த மாவீரர்கள், மாவீரர்கள் என்றால் விடுதலை புலிகள் மாத்திரமல்ல, அதாவது தமிழர்களுடைய விடிவிற்காக புறப்பட்டு இறந்த மக்கள் மற்றும் போராளிகள், அனைத்து போராளி இயக்கங்களிலேயும் இருந்தவர்கள், இறந்தவர்களையும் வியாபாரம் செய்கின்ற நடவடிக்கை தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது போராடிய இயக்கங்கள் சரியான வழியிலே போராடினார்களா இல்லையா என்பது அது வேறு விடயம். இராணுவம் நல்லது செய்ததா கெட்டது செய்ததா எப்படி செய்ததா அது வேறு விடயம். இருந்தாலும் இரண்டு தரப்பிலேயும் உயிர்கள் போயிருக்கின்றன, பெருமதி மிக்க உயிர்கள். அந்த உயிர்களை பெற்ற தாய்மாருடைய கவலைகள், அந்த இழப்புக்கள், ஈகங்கள், அதனை விற்பனை செய்து இப்பொழுது அரச தரப்பாக இருந்தாலும் சரி, அதாவது ஆளுங்கட்சியை வைத்து நாங்கள் கூறவில்லை, அரச தரப்புக்கு இருக்கின்ற எதிர்க்கட்சிகளும் அதே வேளையிலே எதிர்க்கட்சி அரச ஆளும் தரப்புக்கு எதிராக இருக்கின்ற தமிழ் எதிர்க்கட்சிகளும் அதனை வியாபாரம் செய்து கொண்டு தங்களுக்கு உரிமை கொண்டாடி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இது சரியான வழியிலே வர வேண்டுமாக இருந்தால் அடுத்த நடவடிக்கை என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் அனுரா அரசுடைய நோக்கமாக இருக்கிறது. அதாவது ஈகங்கள், இழப்புக்கள் தமிழ் பகுதியிலும் இருக்கிறது, ஆளும் அதாவது சிங்கள பகுதியிலும் இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், இப்பொழுது இலங்கையிலே இருக்கின்ற இலங்கைக்கு என்ன செய்ய வேண்டும், இலங்கையிலே என்ன செய்ய முடியும், இப்பொழுது சட்டத்தை அனுசரித்து கொண்டு அதை தாண்டி தமிழ் மக்களுக்கு என்ன சுய உரிமைகளை, சரியான உரிமைகளை கொடுக்க முடியும், அதே வேளையிலே சிங்களவர்களுடைய எதிர்ப்பும் இல்லாமல் ஆதரவோடும் இஸ்லாமியர்களுடைய ஆதரவோடும் தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த உரிமைகளை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதில் அனுரா அரசாங்கம் ஆர்வமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட உடனடியாக எந்த விடயத்தையும் அவர்களால் செய்து கொள்ள முடியாது. காரணம், உதாரணத்திற்கு திருகோணமலையிலே புதிதாக அமைக்கப்பட்ட புத்தர் சிலை, அது சைவர்கள் வாழுகின்ற இடத்திலே பலாத்காரமாக பிக்குக்கள், துவேச பிக்குக்களால் அந்த புத்தர் சிலை அமைக்கப்பட்டது. அது எதிர்க்கட்சியினுடைய தூண்டலால் அமைக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது, ஊடகங்கள் கூறுகின்றன, அரச தரப்பிலேயும் பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் உடனடியாக அது அகற்றப்பட்டது. ஆனால் திரும்பவும் மீளவும் அந்த புத்த பிக்குகள் போலீஸ் பாதுகாப்போடு அந்த புத்த சிலையை அமைத்தார்கள். ஆனால் அந்த அமைத்த நடவடிக்கைகளால் இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்கும் முறுகல் நிலை ஏற்பட்டு பெரிய பிரச்சனையாக முடித்தது. இருந்தாலும் திடீரென்று 7 புத்த பிக்குகள் கைது செய்யப்பட்டார்கள். உண்மையிலே அனுராவுடைய சரியான ஒரு திட்டமிடல், சரியான ஒரு நடவடிக்கை. ஆனால் அந்த கைது செய்யப்பட்ட கைது புத்த சமயத்துக்கு, பௌத்தத்துக்கு எதிராகவோ இந்துக்களுக்கு ஆதரவாகவோ அல்ல, இரண்டு பேருக்கும் ஆதரவாகவும் அல்ல, எதிராகவும் அல்ல. அந்த பொதுவான கடற்கரைக்கு உரிய காணியிலே அனுமதி பெறாமல் ஒரு புத்தர் சிலையை உருவாக்கியதன் குற்றச்சாட்டின் படி அந்த பௌத்த பிக்குக்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் அனுராவனுடைய மனதிலே அந்த நடவடிக்கை இந்த மத பிரிவினைவாதத்தை, துவேஷத்தை தூண்டக்கூடாது என்பதற்காக இருந்தாலும் கூட, ஆனால் அவர் கைது செய்த காரணத்தை பலாத்காரமாக ஒரு பொதுவான காணியிலே பொதுவான இடத்திலே புத்தர் சிலை அமைத்த என்ற குற்றச்சாட்டின் பேர் மாத்திரம்தான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், விளக்கமறியலில் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது உண்மையிலே அவர் செய்த நடவடிக்கை தமிழ் தரப்புக்கு, அதாவது இந்து தரப்புக்கு ஒரு ஆதரவாக இருந்தாலும் கூட, ஆனால் அவர் அந்த ஆதரவு என்று காட்டிக்கொள்ளாமல் அதை செய்திருப்பது ஒரு நாசுக்காக, அவர் ஒரு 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 தந்திரோபாயமாக, ஒரு சாணக்கியத்தனமாக இருக்கிறது. அது நிச்சயமாக ஒரு அரசு தலைவருக்கு அரச நகர்வுகளை ஒரு ஒரு தடுதாளி இல்லாமல், ஒரு நாட்டினுடைய பெரும்பான்மையான மக்களிடத்திலே எதிர்ப்பை சம்பாதிக்காமல், சிறுபான்மையின் மக்களையும் நசுக்காமல் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டுமாக இருந்தால் இப்படித்தான் செய்ய வேண்டும். அவர்களை கைது செய்தே ஆக வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். எப்படி கைது செய்யலாம்? இந்துக்களுக்கு ஆதரவாக பௌத்தத்துக்கு எதிராக கைது செய்ய முடியாது. அப்படி செய்தால் மேலும் ஆர்ப்பாட்டங்கள் நாட்டிலே ஏற்படுத்துவதற்கு எதிர்க்கட்சி பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தும் அவர்கள் இப்பொழுது கதையை மாற்றி ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்கள் கைது செய்ததன் காரணத்தை வேறு விதமாக கூறியதன் காரணத்தினால் ஓர் அளவிற்கு அந்த இன முரண்பாடு, அந்த இன விரிசல், அந்த இன துவேச நெருப்பு எரிவதை சற்று அமைதியாக்கி இருக்கிறது. ஆனால் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அது எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு எப்பொழுதும் எதிராக கொடி பிடிக்கின்ற சம்பவம் நடக்கின்ற பொழுது எப்பொழுதும் அது நெருப்பு அணையப் போவதில்லை. ஆனால் அதை எரிந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் சற்று குறைந்தெரியும் அல்லது அமைதியாக சாம்பலுக்குள் அமைதியாக எரிந்து கொண்டிருக்கும். இது இலங்கையிலே இப்பொழுது மாத்திரமல்ல, ஒரு தமிழர் இலங்கை ஆண்டாலும் கூட நிச்சயமாக இதைவிட மோசமாக இருக்கும் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. அந்த வகையிலே நாங்கள் இங்கே பார்க்கின்ற விடயம், அமைதியாக இருக்க வேண்டிய இலங்கையை குழப்புவது முதலிலே எதிர்க்கட்சிகள். அதாவது நாங்கள் எதிர்க்கட்சி என்று கூறுவது தமிழ் தரப்பையோ சிங்கள ராஜபக்ச நாமல் அல்லது ரணில் தரப்பு சஜித் தரப்பு என்ற அல்ல. சில வேளைகளில் நாமல் ராஜபக்ச நாட்டை ஆண்டு கொண்டிருந்தால் ஏவிபியோ NPPயோ எதிர்கட்சியாக இருந்தால் நிச்சயமாக இதைத்தான் அவர்களும் செய்ய போகிறார்கள், செய்வார்கள். அது இலங்கையிலே உலகத்திலே எதிர்கட்சி என்றால் ஆளும் கட்சி எடுக்கின்ற முடிவுக்கு எதிர்ப்பை தெரிவிப்பதுதான் எதிர்கட்சியாக இருக்கிறதே தவிர, உண்மையாக ஒரு விடயத்தை ஆராய்ந்து நல்லதை நல்லதென்று கூறி வாழ்த்தி அல்லது தவறானதை தவறானது என்று கூறுகின்ற அந்த நடைமுறை, அந்த நடப்பு, அந்த கலாச்சாரம் எந்த உலகத்திலே எங்குமே இல்லை. ட்ரம்ப் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் செய்கின்ற ஒவ்வொரு திட்டங்களுக்கும் எதிர்கட்சி எதிர்ப்பைத்தான் தெரிவிக்குமே தவிர நல்ல விடயங்களை வாழ்த்தாது, எங்கேயுமே வாழ்த்தாது, வாழ்த்தவும் இல்லை. இலங்கையை பொறுத்தவரையிலே அது இன்னும் மோசமாக இருக்கிறது. அதுவும் தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் இன்னும் மோசமாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது நாங்கள் செய்ய வேண்டிய விடயம், தமிழர்கள் அழிக்கப்பட்டார்கள், சிங்கள ஆமி அழித்தது, இயக்கங்கள் இயக்கங்களை அழித்தது, நீ எட்டப்பன், நீ கொட்டுக்குழு, அப்படி அல்லாமல் தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேருங்கள். தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே குடையின் கீழ் வாருங்கள். அதே வேளையிலே சிங்களவர்கள் அனைவரும் ஒன்று சேருங்கள், சிங்கள கட்சிகள் அனைவரும் ஒன்று சேருங்கள். ஆனால் பின்பு சிங்கள கட்சிகளும் தமிழ் பேசுபவர்களும் அடிபட்டு கொண்டு நிற்காதீர்கள், இலங்கையர்களாக ஒன்று சேருங்கள். ஒன்று சேர்ந்து இலங்கையை முன்னேற்றுவதற்கு பாருங்கள். அதற்குள் தமிழர்களும் வாழுவார்கள், இஸ்லாமியர்களும் வாழுவார்கள், சிங்களவர்களும் வாழுவார்கள். ஆம், இனிமேல் இந்த துவேஷம் வேண்டாம். ஒற்றுமை, யதார்த்தம், உண்மை, மனச்சுத்தி, இதை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் நகர வேண்டும். எங்களுடைய இலங்கையை நாங்கள் உயர்ந்த தரத்துக்கு கடனில்லாத இலங்கையாக கொண்டு வர வேண்டும். அதே வேளையிலே நல்ல ஆட்சி ஒன்று அமைந்திருக்கிறது. அந்த ஆட்சியை வைத்து ஈகோ இல்லாமல் அவர்கள் செய்கின்ற நல்ல விடயங்களுக்கு போதை ஒழிப்பு, ஊழல், துஷ்பிரயோகங்கள், லஞ்சம், பாதாள உலக குழு, இப்படி பல விடயங்களுக்கு அவர்கள் சாவுமணி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அடித்திருக்கிறார்கள். இதை வாழ்த்துங்கள், இடைக்கிடை வாழ்த்துங்கள். ஆனால் அவர்கள் செய்கின்ற தவறுகளையும் சுட்டிக்காட்டுங்கள், சுட்டிக்காட்டாமல் விடாதீர்கள், சுட்டிக்காட்டுங்கள். அனுரா அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வந்தார்கள், தையிட்டியை பற்றி ஒரு சர்ச்சையான விடயத்தை கூறிவிட்டு சென்று விட்டார்கள். அதை சுட்டிக்காட்ட வேண்டும், அதனுடைய யதார்த்தத்தை எடுத்து கூற வேண்டும். அதாவது அனைத்து சிங்களவர்களும் அந்த தையிட்டி விகாரையிலே பௌர்ணமிக்கு வணங்க வருகின்ற சிங்களவர்கள் அனைவரும் நிச்சயமாக துவேசிகள் என்று கூறியிருக்கிறார். நிச்சயமாக இல்லை, இல்லை, இல்லை. ஒரு 50க்கு மேற்பட்டவர்கள் டூரிஸ்டாக யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற பொழுது அந்த புனிதமான பௌர்ணமி நாளிலே அந்த தையிட்டியை தரிசிக்க வருகிறார்கள். அவர்கள் எங்களுடைய எதிரிகள் அல்ல, அவர்கள் சகோதர இனத்தை சார்ந்த டூரிஸ்ட், உல்லாச பிரியாணிகள். யாழ்ப்பாணத்தை கண்டுகளிக்க சுற்றி பார்க்க வருகின்றவர்கள் தையிட்டியையும் வணங்குவதற்கு வருகிறார்கள். அது அனுராவினுடைய ஒட்டு மொத்தமான தவறான ஒரு அணுகு பார்வை. அதே வேளையிலே அங்கே ஆர்ப்பாட்டம் செய்கின்ற மக்கள் அத்தனை பேரும் காணியின் சொந்தக்காரர்கள் இல்லை. சரி, உண்மையான விடயம்தான். ஏன் அப்படி இருக்க வேண்டும்? அப்படி பார்க்க போனால் ஒரு குறிப்பிட்டவர்கள் தான் நிற்பார்கள். அவர்களை போலீசாரை வைத்து கட்டுப்படுத்தி விடுவீர்கள், அல்லது பேரம் பேசி விடுவீர்கள், அல்லது ஏதோ ஒரு வழியிலே அவர்களுடைய காணியை நீங்கள் அபகரித்து அதனால் சில ஆதரவான கட்சிகளும் சில ஆதரவான மக்களும் சில உறவினர்களும் நண்பர்களும் சில பொது நல விரும்பிகளும் தமிழ் பற்றாளர்களும் அங்கே கூடி நின்று அந்த மக்களுடைய நியாயத்துக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நினைத்திருந்தால், உயிரை துச்சமாக மதித்திருந்தால் குண்டே வைத்து தகர்த்திருக்க முடியும் ஒரு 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 குண்டின் ஊடாக. ஆனால் செய்யவில்லை. நாங்கள் இப்பொழுது அமைதியை விரும்புகின்றோம், அமைதியாக ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம், அதை புரிந்து கொள்ளுங்கள், எங்களுடைய காணியை எங்களிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள், நீங்கள் இதிலே உரிமை கொண்டாடாதீர்கள். ஒரு நியாயத்தை இலங்கை தலைவராக நீங்கள் நடுநிலையாக உண்மையான விஷயத்தை பேசுங்கள், உண்மையான நீதிக்கு குரல் கொடுங்கள், நீதியை கடைப்பிடியுங்கள், நீதியை நீங்கள் கடைப்பிடித்து நீதியின் பால் அனுரா அரசு செல்கிறது என்பதை நிரூபித்து காட்டுங்கள் என்றுதான் கேட்கிறார்கள். அப்படி பார்க்க போனால் இரண்டு கருத்தும் அவர் கூறியது உண்மையிலேயே தவறான கருத்து. அந்த கருத்தை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லது மக்களுக்கு கூற வேண்டும், இந்த கருத்து தவறு, இதுதான் நான் பேசிய பேச்சு, நான் இந்த தொனியிலே இந்த அர்த்தத்தோடு பேசவில்லை என்று அனுரா அவர்கள் கூற வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது இலங்கை முழு இலங்கையை முன்னேற்றி கொண்டு வருவதாக இருந்தால் தமிழ் தரப்பு குழுவெல்லாம் தமிழாக ஒன்றாக சேர வேண்டும், இஸ்லாமிய தரப்புகள் ஒரே குடையின் கீழ் சேர வேண்டும், சிங்கள தரப்புகள் ஒரே குடையின் கீழ் சேர வேண்டும். யார் எதை நல்லதை செய்கிறார்களோ அவர்களை ஒவ்வொருவரும் வாழ்த்த வேண்டும். தவறு செய்தால் நேரடியாக ஆதாரபூர்வத்தோடு சுட்டிக்காட்ட வேண்டும். அதை வெறும் பாராளுமன்றத்திலே போய் வன்மங்களை கக்குவதோ அல்லது பணத்துக்காக கூலிக்காக மாரடிப்பதோ கத்துவதோ குளறுவதோ கெட்ட வார்த்தைகள் பேசுவதோ இல்லாமல் அனைவரும் தங்கள் தங்கள் சமூகத்தோடு ஒற்றுமையாக வேண்டும். அதே வேளையிலே பின்பு இலங்கையர்களாக நாங்கள் அனைவரும் ஒரே கூடையின் கீழ் இணைந்து ஆளுகின்ற கட்சி எதுவாக இருந்தாலும் அதற்கு ஆதரவு செலுத்தி நாட்டை முன்னேற்றி நாங்களும் எங்களுடைய மக்களும் உயர்ந்த தரத்தில், நாடு உயர்ந்த தரத்தில் வருவதற்கு பாடுபட வேண்டும். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.